நான் நேத்தே பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கேன் பல ஆண்டுகளா முறைகேடு நடக்குதுங்க அதனால அப்படிங்கிறது மட்டும் கிடையாது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குடியுரிமை பெற்ற எல்லாருக்குமே வணக்கம் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு வந்து எங்களுடைய மூணாம் கட்ட சுற்றுப்பயணம் மதுரையில இருந்து ஆரம்பிச்சு டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஈரோடுல நடக்க இருக்குங்க உள்ளம் தேடி இல்ல முன்னாடி மற்றும் மக்களுக்காக மக்கள் தலைவருடைய ரத யாத்திரை அதுக்காக மதுரைக்கு வந்திருக்கங்க அந்த வகையில உங்க எல்லாரையும் சந்திச்சு மகிழ்ச்சி வேற எதுவும் ஆந்திராடுக்கு கோடி வந்து எப்படி பாக்குறீங்க தமிழ்நாடு எப்படி பாக்குறது கவலையோட தான் நான் பாக்குறேன் ஏன்னா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்பதான் நம்ம வந்து நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர முடியும் நம்ம நாடு டெவலப் ஆகும் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை இது வந்து அது புரியவங்க தான் இதுக்கான பதில் சொல்லணும் பட் வருங்காலத்துல நல்ல நல்ல திட்டங்கள் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிஸ் தமிழ்நாட்டுக்கு தான் தேமுதிகவின் நிலைப்பாடு அது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன் அவங்களே கட்சிகாரங்களா நான் நேத்தையும் ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்கேன் பல ஆண்டுகளா முறைகேடு நடக்குதுங்க தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வந்து டிசிஷன் எடுத்து ஒரு ஜனநாயக நாட்டுல ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கணும் அதனால எஸ்ஐஆர் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில இருக்கிற ஒவ்வொரு குடியுரிமை பெற்ற எல்லாருக்குமே அந்த வாக்குகள் வந்து உரிய முறையில எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கறதா தேமுதிக அவங்க கட்சி பண்றாங்க அதனால அதை பத்தி என்ன பண்ணும் கருத்து அது இப்ப சொல்ல முடியாது என்ன நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன் கடலூர் மாநாட்டில் அந்த டிஷன் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் அந்த தூய்மை பணியாளர்களுக்கு முதல் ஆதரவு கொடுத்ததும் குரல் கொடுத்ததும் தேமுதிகா அதனால நிச்சயமாக நான் என்ன சொல்றேன்னா வெறும் உணவு கொடுக்கறதுனால மட்டும் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகாது ஏன்னா நான் பர்சனலா அவங்களோட பேசியிருப்பேன் அதனால் அவங்க ஆர்ப்பாட்டத்தில் எல்லாம் நான் நேரடியாக போய் கலந்து கொண்டிருக்கேன் அவங்களுடைய தேவை என்ன என்பதை அரசு நிச்சயமாக செய்து தரணும் தான் நான் கேட்பேன்